ஒரே நீங்க தான் சொல்றீங்க. இப்ப நாங்க யோசிச்சா எல்லாம் நீங்க தான் செய்கிறீங்களோ?
இல்ல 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 இல்ல, ஐயோ பிரேமா, அவ அதை இப்ப சகோதரி நேவிஸ் பிலிப் நடுதலும் அவ கண்டாக்ட் பண்றவ, அப்ப அவளுக்கு தெரியும். இல்ல,
எனக்கு தெரியும் பிரேமா கஷ்டம், கணக்க கஷ்டம் பிரேமாவுக்கு.
ஓ, அவ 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 என்ன கஷ்டப்படுத்தப்படக்கூடாதுன்னு சொல்லி ராத்திரி நம்ப மாட்டீங்க.
நேரமும் குசிலைக்குள்ளதான்.
என்ன கஷ்டமான இப்ப வீட்டு வேலை வேற பிள்ளைகள் அப்படியோ இல்லது?
இல்ல இல்ல இல்ல, வெளி
ஆ.
ரெண்டு பேருக்கும் சம்பளம்.
வேலை வெளி வேலை அது இது அப்படி இப்படின்னு சொல்லி இந்த பிரயாணங்களால வந்த உடனே லூர்துக்கு போயிட்டு வந்தா, லூர்துக்கு போயிட்டு வந்த அடுத்த நாள் தங்கச்சின்ற மருமகன் அவர் வந்தார். அப்புறம் அதுக்கு போய் இதண்டு அந்த எல்லாம் செய்து முடிச்சு இங்க வந்து இதண்ட உடனே எல்லாம் அந்த ஒரு கிழமை அளவில் அப்படியே பிளாக் ஆகி போச்சு. அப்போ ஓடி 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 இன்றைக்கு தம் மகனும் வைவும் பிள்ளைகளும் வருகிறோம், மகனும் மகளும் வாரான். அப்ப 5:30 மணிக்கு இங்க வருகிறோம். அப்ப அதுக்கிடையில இதெல்லாம் செய்து இதெல்லாம் முடிச்சு கிடிச்சு இதண்டு பிள்ளைகளுக்கு சாப்பாடு செய்து வைக்கணும்.
ஆ. அப்ப உங்களோட வீட்டான் கிறிஸ்மஸ் கொண்டாட்டம்.
இல்ல இல்ல, எங்க அங்க நாங்கள் அங்க போறோம், எவரைக்கு உங்களோட இடத்துக்கு போறோம். பெரிய மகளை அங்க இன்வைட் பண்ணி இருக்கிறான்.
எப்படி இப்போ? ஓகே. ஓகே.
வணக்கம்.
ஓ, அப்ப பூசைக்கு போகணும்.
சரி. சரி. நல்லது. இது நல்லா நடக்க வாழ்த்துக்களா.
நன்றி. சரிங்க நீங்கள் தொடங்கும் பிள்ளை.
அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிதான புதன் பரப்பின் மகிழ்வான காலை உற்சாக வணக்கம், வணக்கம், வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இந்த நொடி வரைக்கும் எங்கள் எல்லோரையும் பேச ஆரோக்கியத்தில் உட்கார வச்ச கடவுளுக்கும் மறவாத நன்றி தினம் பயந்து என்று அனைத்து நல்ல தினங்களை கொண்டாடி கொண்டிருக்கும் எல்லோருக்கும் எனது வாழ்த்துக்களையும் கூறியபடியே 24/12/25 இணைந்திருக்கின்றோம். முன் அறிவித்தல், நாளை கிறிஸ்மஸ் முன்னத்தார் தினம் அன்றும் அடுத்த நாளும் விடுமுறை பாமுகத்தில் எல்லோருக்குமாகவே. எதிர்வரும் வியாழன் புது வருஷம் ஆகவே அன்று காலை சிந்தனை நேரம் இருக்கும். பின்பு நாங்கள் எல்லோரும் விடைபெற்றுக் கொள்ளலாம். வழமை போலவே இன்றைய நாள் நேரலை நிகழ்ச்சிகள், சிந்தனை நேரம், தொடர்ந்து நாங்கள் யோகாசன பயிற்சி, தொடர்ந்து பொருட்சொல் தினக்கவி மற்றும் சமகால இலக்கிய நேரம் இப்படியாக இடம்பெற்று 10 மணிக்கு குடும்பம் கொல்லையம், 11 மணிக்கு மரபு கவி கற்போம். வணக்கம் தமிழுக்கா வாங்கோ.
உற்சாக வணக்கம் மணி. சமூக ஒருங்கு சபை வலியுறுத்தும் ஆண்டு 2025 மனிதநேயம் போற்றும் மகத்தான மாதத்தில் இணைந்திருக்கிறோம். மும்மத சிந்தனை நேரம். டேவிட் ஆண்டனி, மன்னிக்க வேண்டும், ராஜினி அல்போன்ஸ் அவர்கள் உங்கள் சிந்தனையை தாருங்கள்.
வணக்கம் வாணி அவர்களுக்கும் தொகுத்து வழங்கும் தமிழர் அவர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இவ்வாரம் நமது கிறிஸ்து பிறப்பு விழாவை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நாம் அனைவரும் இங்கே உள்ளவர்கள் தங்கள் வரப்போகும் பாலன் மகிழ்வை நாமும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் இங்கே எல்லோரும் ஒன்றாக இணைந்து சந்தோஷமாக இருக்கின்றோம். என் தாய்நாட்டு மக்களுக்கு இந்த வருடம் பால இயேசு நல்லொரு எதிர்காலத்தை கொடுக்க வேண்டும் என்றும், இனி இதோடையே எல்லாம் புயல் காற்று எல்லாத்தையும் அடக்க வேண்டும் என்றும் இயேசு பிறப்பு விழாவில் நாமும் அனைவரை வேண்டிக் கொண்டு கடைசி வாரமாக நம்பிக்கை, அன்பு, மகிழ்ச்சி, அமைதி அனைத்தையும் நாமும் கடைபிடிப்போமாக என்று வேண்டிக் கொண்டு அனைவருக்கும் பால இயேசுவின் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு, ஒளியாமிறையே வாரா எளியா நெஞ்சம் தனிலே, ஒளியாமிறையே வாரா, விண்ணில் வாழும் விமலா, மண்ணில் வாழும் மாத, உம்மில் என்றும் வாழ கம்மில்லவே வா. ஒளியே வருக, ஒளியே வருக, ஒளியாமிறையே வாராய், எளியோ நெஞ்சம் தனிலே, ஒளியாமிறையே வாராய். நன்றி, வணக்கம் அனைவருக்கும். நன்றி விட்டு தந்ததுக்கும் அனைத்து நிகழ்ச்சிக்கும் வாழ்த்து கூறி விட வருகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் ராஜினி அல்போன்ஸ் அவர்களே, உங்கள் சிந்தனைக்கு வாழ்த்துக்கள். அடுத்து டேவிட் ஆண்டனி அவர்கள் உங்கள் சிந்தனையை தாருங்கள்.
வா, ஓகே, சரி. ஆண்டவரின் பேரன்பை நான் என்றும் பாடுவேன் என்கிறார் திருப்பாடலாசிரியர். பிதாச்சுதன் தூயாவியின் பேராலே ஆமேன். இறை புகழ்ச்சி உமக்கே. அன்பு பாமுக உறவுகட்கு எனது காலை வணக்கம். உங்கள் குடும்ப நல உற்சாகத்திற்காக இறைவனை பிரார்த்தித்து கிறிஸ்தவ நற்சிந்தனை வழங்குபவர் பிரான்சில் இருந்து டேவிட். கிறிஸ்தவ நற்சிந்தனை தொடரும் 1975 திருவருகை காலம் 4ஆம் வாரம் என்று புதன் தினமுமாகும். இன்று திரு அவை புனிதர்களான அடெலா மற்றும் இர்மினா அவர்களை நினைவு கூறுகின்றது. அன்பான உறவுகளே, எம் மைந்தரை நாம் வரவேற்று பாடுவோம். Adeste flele, lati triumphante, venite, venite in Bethlehem. Natum vedete, regem angelorum, venite adorum, venite adorumus, venite adoremus Dominum. On grec relicto, homine ad cuna, pasi pastore appropeum, En momenti gradu festinomus, venite adoremus, venite adoremus, venite adoremus Dominum. வாழ்த்தொலியாக அல்லேலூயா அல்லேலூயா. விடிவிண்மீனே முடிவில்லா ஒளியின் சுடரே, நீதியின் கதிரவனே, இருளிலும் மரண நிழலிலும் அவதிப்படுவோரை சுடர் வீசி ஒளிவிக்க வந்தருளும் அல்லேலுயா. இன்றைய நற்செய்தியாக புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 67 79 வரை. அக்காலத்தில் யோவானின் தந்தை சக்கரியாஸ் பரிசுத்தாவியால் நிரப்ப பெற்று உரைத்த இறைவாக்கானது: இஸ்ராயேலின் கடவுளான ஆண்டவர் போற்றி, ஏனெனில் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார். தொன்று தொட்டு வந்த தம் பரிசுத்த இறைவாக்கினர்களின் வாயினால் அவர் மொழிந்தது போலவே தம் அடியானாகிய தாவீதின் குலத்திலே மீட்கும் வல்லமை எழச் செய்தருளினார். இவ்வாறு நம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்பவர் அனைவரின் கையில் இருந்தும் மீட்டருளினார். நம் முன்னோர்க்கு இரக்கம் காட்டி தம் பகைவரின் கையில் நின்று விடுதலை பெற்று அச்சமின்றி நம் வாழ்நாள் எல்லாம் அவர் முன்னிலையில் புனிதத்தோடும் நீதியோடும் அவருக்கு பணிபுரிய தாம் வழிவகுப்பதாக அவர் தம் தந்தையாம் ஆபிரகாமுக்கு அளித்த உறுதிமொழியையும் தமது பரிசுத்த உடன்படிக்கையையும் நினைவு கூர்ந்தருளினார். நீயோ பாலனே, உன்னதரின் வாக்குரைப்பவன் எனப்படுவாய். பாவ மன்னிப்பில் உளதாகிய மீட்பை அவர் தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருடைய வழிகளை அமைக்க அவர் முன்னே செல்வாய் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய நற்சிந்தனையாக, ஆண்டவர் தன்னையே வெளிப்படுத்தும் நாள் வருவதற்கு முன்பாக மக்கள் அவரை கண்டுகொள்ளும் பொருட்டு அவர்களை தயாரிப்பதற்காக இறைவாக்கினர் எலியா மீண்டும் வருவார் என்பது யூதர்களின் நம்பிக்கை. இதையே இன்றைய முதல் வாசகத்தில் மலாக்கி எடுத்துரைக்கின்றார். அவர் தோன்றும் போது நிற்க வல்லவர் யார்? அவர் புடமிடுகிறவரின் நெருப்பை போலும் சலவை தொழிலாளியின் சவக்காரத்தை போலும் இருப்பார். அவர் புடமிடுபவர் போலும் வெள்ளியை தூய்மைப்படுத்துவர் போலும் அமர்ந்திருப்பார். லேவியின் புதல்வரை தூய்மையாக்கி பொன் வெள்ளியை போல் அவர்களை புடமிடுவார் என்று சொல்லி மலாக்கிய இறை வாக்கினர் மலாக்கியாவின் ஆகமத்திலே நாங்கள் வாசித்தோம். திருமுழுக்கு யோவானே இந்த எலியா என்பதை புதிய ஏற்பாடு நமக்கு எடுத்துரைக்கின்றது. ஆண்டவருக்கான வழியை ஆயத்தப்படுத்துங்கள் என்ற முழக்கத்துடன் மக்கள் மெசியாவான இயேசுவை கண்டுகொள்ளும் பொருட்டு அவர்களை தயாரிக்க முயன்றவர் திருமுழுக்கு யோவான். தகுந்த தயாரிப்பு இல்லாமல் இறைவனை கண்டுகொள்ள முடியாது என்பதே இங்கு மறைந்திருக்கின்ற செய்தியாகும். என்றும் இறைவனை நாம் உணரும் பொருட்டு நம்மை தயாரிப்பதற்கான நபர்களையும் இறைவன் அனுப்பி கொண்டுதான் இருக்கின்றார். நாம் தான் கண்டுகொள்வதில்லை. இந்த நற்செய்தியை கேட்டு அதன்படி வழி நடப்பதற்கு தூய ஆவியானவர் இருக்கின்ற இடங்கள் அனைத்தும் தூய்மையாக காணப்படும். முதலில் அன்னை மரியாள் எலிசபெத்தை சந்தித்த போது தூய ஆவியானது அவருக்கு அருளப்பட்டது. இப்போது செக்கரியா கடவுளின் வார்த்தையை நம்பாமல் இருந்தவர் தூய ஆவியின் அருட்கொடையால் கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறார். அது மட்டுமல்லாமல் கடவுள் மனித குலத்திற்கு செய்த அனைத்து நல்ல செயல்களையும் எடுத்துரைக்கின்றார். தூய ஆவியின் தூய வார்த்தைகளை எடுத்துரைக்கின்றார். தந்தை, மகன் மற்றும் தூய ஆவியானவர் நம் வாழ்வில் மிகவும் தேவையானவர்கள். இவர்கள் மூவரும் நம் வாழ்வில் இல்லை என்றால் நாம் வாழ்வில் வெற்றி பெற முடியாது. செக்கரியா எவ்வாறு தூயாவியினால் ஆட்கொள்ளப்பட்டாரோ என்று அதிகாலை வேளையிலும் தங்கை கலைவாணி மோகன் அவர்கள் தன்னுடைய முயற்சியிலே சிறிது மனம் தளர்ந்தாலும் சோர்ந்து விடாமல் தன்னுடைய அந்த செயல்பாட்டினை உறுதிப்படுத்தி மீண்டுமாக பலமுறை முயற்சித்து வெற்றி கண்டிருந்தார். ஆகவே அவர் கூறிய வார்த்தை இறைவனுக்கு நன்றி, கடவுளுக்கு நன்றி என்ற அந்த வார்த்தை தான். ஆகவே இதையே தான் நாமும் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று சொல்லி இன்றைய நாளிலே திருமுழுக்கு யோவான் அறிவிக்கிறார். ஆகவே அதே போன்று நாமும் ஆவியானவரின் வல்லமையினால் நிரப்பப்பட்டு புது வாழ்வு வாழ்வோம். ஆகவே இன்றைய நாள் நமக்கு மிகவும் முக்கியமான நாள். நாளைய தினம் நாம் கிறிஸ்துமஸ் பெருவிழாவை கொண்டாட இருக்கின்றோம் இந்த அகில உலகம் எங்கும். ஆகவே இந்த நாளிலே எமது மக்களையும் தாயக மக்களையும் அவர்களுக்கு நிறைந்திருக்கின்ற அந்த சுமைகளையும் துன்பங்களையும் இலகுவாக மாற்றி இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று வர இருக்கும் வள்ளலார் அவர்களை வழிநடத்த வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு இந்நற்சிந்தனையில் இணைந்திருந்த அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இந்நாளிலே இறைவன் நிறையாசி வழங்க வேண்டி எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்து அன்போடு விடைபெறும் இன்றைய நாளிலே இன்றைய நாள் நிகழ்ச்சிகள் அனைத்தும் இனித நடைபெற வாழ்த்துக்கள் கூறி அன்போடு விடைபெறுகின்றேன். அன்பு தங்கிய திருமதி தவமலர் கல்விராஜன் அவர்களே, மீண்டும் ஞாயிற்றுக்கிழமை சிந்தனையோடு அடுத்த தலைமுறை நோக்கி மனிதநேயம் உணர்த்தும் மகத்தான மாதத்தில். நன்றி, வணக்கம் எல்லோருக்கும். நத்தார் வாழ்த்துக்கள் உரித்தாகுக. நன்றி.
நன்றி, வணக்கம் டேவிட் ஆண்டனி அவர்களே. உங்களுக்கு நத்தார் வாழ்த்துக்கள் உண்டாட்டும். அடுத்து நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் உங்கள் சிந்தனையை தாருங்கள்.
இனிய காலை உற்சாக வணக்கம் திருமதி தவமலர் கல்விராஜன் அவர்களே.
வணக்கம்.
வணக்கம். பாமுக உறவுகளுக்கும் திருமதி nadamohan வாணிமோகன் அவர்களுக்கும் நச்சிந்தனை வழங்கியவர்களுக்கும் கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு அமைதியான இந்த காலை பொழுது எங்களுக்கு தந்த இறைவனை வாழ்த்தி போற்றி வணங்கிக் கொண்டு என்னுடைய நச்சிந்தனை தொடர்ந்து 1891 என்றும் கூறிக்கொண்டு இன்றைய இறை வார்த்தையின் சிந்தனையாக, நான் கேதுரு மரங்களால் ஆன அரண்மனையில் வாழ்கின்றேன், கடவுளின் பேழையோ கூடாரத்தில் இருக்கின்றது என்கின்றார் தாவீது அரசர். இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளி தரவும் நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்கச் செய்யவும் நாம் கடவுளின் பரிவுள்ளத்தாலும் இரக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகின்றது. நாம் கிறிஸ்துவின் பிறப்பு விழாவை கொண்டாட இருக்கின்றோம். இன்று மாறிவரும் கிறிஸ்து பிறப்பு பெருவிழா நமக்கு மகிழ்ச்சியை தருகின்றதா? நமது நம்பிக்கையை வலுப்படுத்தி உள்ளதா? வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் குறிப்பாக நாம் விரும்பாதவைகள் குறுக்கிடும் போது இறைவனை புகழ்ந்து நன்றி செலுத்தி மகிழ்ந்து கொண்டாட முடிகின்றதா? கிறிஸ்துவின் வருகை என்பது வெறும் ஹாப்பி கிறிஸ்துமஸ் தானா? வெளி ஆடம்பரங்களும் வியாபார யுக்திகளும் தானா? விடை தேட வேண்டிய தருணம் இது. கிறிஸ்து பிறந்த 2000ஆம் ஆண்டுகளுக்கு மேலாகவும் இந்த விழா நமக்கு சொல்லும் செய்தி என்ன? அன்று காரிருளில் நடந்த மக்கள் ஒளியை கண்டதாக சொல்லுகின்றது விவிலியம். இன்று வெறுமை, பொய்மை, இல்லாமை, தீமை இப்படிப்பட்ட ஆமைகள் ஏற்படுத்தும் காரிருளில் இருந்து நாம் கலங்கரை விளக்கத்தை பார்ப்பது எப்போது? மானுடத்தை படைத்த பாமரனுக்கு அன்று சத்திரத்தில் இடம் மட்டும்தான் இல்லாமல் போயிற்று. ஆனால் இன்று நமக்கு திரும்பும் இடமெல்லாம் இல்லை என்ற சொல்லை தவிர வேறொன்றும் இல்லை. உலகில் மனிதமில்லை, புனிதமில்லை, உறவுகளில் உண்மை இல்லை, உள்ளங்களில் இல்லங்களில் மகிழ்ச்சி இல்லை, வாழ்வின் அஸ்தமனமும் அழகுதான் என்று நினைக்கும் பிள்ளைகள் இல்லை, குடும்பங்களில் வயதானவர்களுக்கு முன்னுரிமை இல்லை. நேற்று நாமும் இவர்களைப் போல் இருந்தவர்கள் தானே என்று இளையவர்களை அரவணைத்து செல்லும் பெரியவர்கள் இல்லை. வேலை இல்லை, உணவில்லை, உடை இல்லை. இன்று நாம் கடந்து செல்லும் திருவருகை காலம் என்பது நம்மை கிறிஸ்து பிறப்பு என்னும் மகிழ்ச்சிக்கு இட்டுச் செல்லும் பாலம் போன்றது. இருப்பவர் இல்லாதவர் இருவருமே மகிழ்ச்சி காண வழி என்ன? இருப்பவர் மகிழ்ந்து கொடுப்பதும் இல்லாதவர் முகமலர வாங்கிக் கொள்வதும் தான் இதற்கு வழி. ஆகவே கொடுப்பதை நமதாக்குவோம் என்று கூறிக்கொண்டு ஒரு பாடல் ஒன்று தருகின்றேன் நான். அமைதிரா புனிதரா நல்கும் சாந்தம் போலிந்தரா பொங்கும் இன்பம் பூத்தரா புனித வாழ்வை தந்தரா எங்கும் மகிமை நிறைந்தரா இனிமையான ரா. Douce nuit, sainte nuit, dans les cieux, de lui, le mystère annonce s'accomplit. Cet enfant sous la paix endormi, c'est l'amour infini, c'est l'amour infini. நள்ளீரா அமைதிரா ஆயர் கூட்டம் விழித்தரா தூதர் செய்தி சொன்னரா வானில் வெள்ளி மிளிர்ந்தரா கர்த்தர் இயேசு பிறந்தரா இனிமையானரா. Silent night, holy night, all is calm, all is bright, round yon virgin mother and child, holy infant, so don't care and mild, sleep in heavenly peace, sleep in heavenly peace. நள்ளீரா அமைதிரா துன்பம் வாழ்வில் மறையும் ரா என்றும் அன்பு நிலவும் ரா மனதில் தூய்மை துலங்கும் ரா நாளை பிடிவை வழங்கும் ரா இனிமையான என்று வேண்டிக்கொண்டு இந்த நாள் எல்லோருக்கும் ஒரு நல்ல நாளாக அமைய வேண்டும். எல்லோரும் இறைவன் தரும் அந்த அமைதி, அன்பு, சமாதானம், மகிழ்வில் மகிழ்ந்து நிலைத்து வாழ்வோம். எல்லோருக்கும் எல்லோருடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் அமைதி தங்கட்டும், அன்பு பொங்கட்டும், இல்லாமை அகன்று எல்லாம் நிறைவாக வாழ வேண்டும் என்று இந்த நத்தார் கிறிஸ்துமஸ் நாளிலே எல்லோருக்குமாகவும் நாங்கள் இறைவனை வேண்டி இறைவனின் அன்பு, அரவணைப்பு, பாதுகாப்பு அனைத்தும் இந்த பாமுகத்துக்கும் எங்கள் பாமுகத்து உறவுகள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு எங்களுடைய தாயக மண்ணிலும் அந்த விடியலை நோக்கி காத்திருக்கின்ற எங்களுடைய மக்கள் அனைவருக்கும் ஒரு நல்ல விடியலை இறைவன் காட்ட வேண்டும். அவர்களுக்கு அங்கு கிடைக்க வேண்டிய அந்த கொடுப்பினர்கள் எல்லாம் நிறைவாக கிடைத்து அவர்கள் என்றும் மகிழ்வோடு வாழ, அவருடைய இல்லாமைகள் அகன்று என்றும் நிறைவாக வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு வேண்டும் என்று அன்பாக விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களே. உங்கள் சிந்தனைக்கு வாழ்த்துக்கள். இன்று கிறிஸ்தவ சிந்தனை தந்த டேவிட் ஆண்டனி அவர்கள், ராஜினி அல்போன்ஸ் அவர்கள், நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் அனைவருக்கும் வாழ்த்து கூறி அனைவருக்கும் நத்தார் தின வாழ்த்துக்களுடன் வாணி தொடருங்கள். மிக்க நன்றி.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் செல்வி அக்கா. பொது சிந்தனை இருப்பின் தரலாம். இன்னும் பொது சிந்தனை காலங்காத்தால ஒன்றுமே வர இல்லையா உங்களுக்கு?
காலங்க
காலங்காத்தால வரணுமே நிறைய.
காலங்காத்தால விடிய வாணி பயங்கர குளிருக்குள்ள வேலைக்கு விடிய போனேன். இந்த 6 மணிக்கு அங்க போட்டு 6:45க்கு முடிச்சு 7 மணிக்குள்ள வீட்டை வந்துட்டேன்.
ஏன் வேலை முடிஞ்சா?
முடிஞ்சு.
ஆ, முடிஞ்சு. ஓகே ஓகே, சரி.
இப்ப கிறிஸ்துமஸ் தானே, ஆட்டையை போட்டுட்டு ஓடி வர்றது தானே.
இல்லை, குளிர் தான், குளிர் தான், இங்கேயும் குளிர் தான். இந்த நேரம் பாலன்
சரி, பயங்கர குளிர், சரியான குளிர், நடுங்குது என்ன அவ்வளவு வெளியில.
ம் பாலன்
சரியான குளிர் தான்.
சரியான குளிர்.
அண்ணா சிந்த.